குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் சனிக்கும் செவ்வாயுடைய மேஷ ராசிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி பார்க்க போகிறோம். ஒருவருக்கு மேஷ லக்னம் மேஷ ராசியாக இருந்தால் அவங்களுக்கு சனி மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் இருந்தால் எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாருங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். மேஷம் அப்படின்னு சொன்னாலே சனி நீச்சமடையக்கூடிய வீடு. மேஷத்துக்கு சனி தொழிற்ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். அதுபோல் ஆயுள் காரகத்தை கொண்டவர் தான் சனி. மேஷத்தில் அவர் நீச்சம் அடையும் போது பொதுவாகவே ஆயுள் குறைச்சல் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் வேலையிலும் நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திப்பாங்க. லாபம் பெருசாக இருக்காது. என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் பெரிய அளவுக்கு ஊதியம் அவங்களுக்கு இருக்காது. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே இந்த பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். லக்னமும் ராசியுமே மேஷமாக இருந்து சனி நீச்சம் அடைஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஆயுளில் அதிக பிரச்சனையும் அடிக்கடி கண்டங்களும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. ஒருவருக்கு மேஷ லக்னமாக இருந்து எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, மேஷ லக்னம் மேஷ ராசியாக இருந்தால் சொல்லக்கூடிய பலன் ரொம்ப அதிகமாகவே அவங்களுக்கு பலிக்கும். அதே சமயத்தில் மேஷ லக்னம் மற்ற ராசிகளாக இருந்தால் அதில் கொஞ்சம் வித்தியாசம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. இப்போ முதல்ல அவங்களுக்கு இந்த லக்னத்தோட சம்மந்தப்பட்ட சனியால் பொறாமை குணமும் மனசில் எப்போ பார்த்தாலும் ஒரு சந்தேகம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். அதுபோல் இவங்களுக்கு தோற்றம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாநிறமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். யார் இவங்கக்கிட்ட பேசினாலும் அதில் தவறான அர்த்தத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். அதுபோல் இவங்களுக்கு நண்பர்கள் ரொம்ப பெருசாக இருக்க மாட்டாங்க. யாருமே இவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இவங்ககிட்ட நெருங்கி பழக முடியாது. எல்லார்கிட்டையும் அவங்க தன்னுடைய கோபத்தையும் வெறுப்பையும் காட்டிகிட்டு இருப்பாங்க. மனசில் எப்போ பார்த்தாலும் ஒரு நயவஞ்சக புத்தியும் அடுத்தவனை எப்படி ஏமாத்துறதுங்கிற எண்ணமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் நிறையா விதிவிலக்குகள் இருக்குது. நான் வெறும் சனியை மட்டும் வச்சு நான் சொல்கிறேன். இப்போ இந்த மேஷ லக்னத்துக்கு சனி இரண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்தில் ரொம்ப தகராறும் பிரச்சனைகளும் ஏற்படும். பொருளாதாரம் பெருசாக இவங்களுக்கு இருக்காது. அடிக்கடி செலவுகளும் வீண் விரயங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடும். எல்லாருக்கிட்டையும் சண்டை வலுக்கட்டாயமாக சண்டை போடுவாங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க, தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. ஒரு சில பேருக்கு குடி, சிகரெட் போன்ற கெட்ட பழக்கங்களும் இருக்க சான்ஸ் இருக்குது. சனி மூன்றாம் இடமான மிதுனத்தில் இருக்கும்போது முயற்சிக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். எந்த விஷயத்தையுமே இவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை பண்ண மாட்டாங்க. ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. எல்லாத்துலேயும் தடங்களும் தாமதங்களும் ஏற்படும்.
குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப போராட்டம் இருந்தால் தான் அவங்களுக்கு ஜெயிக்க முடியும். எல்லாம் அவ்வளோ ஈஸியாக ஜெயிக்க முடியாது. ஒரு விஷயத்துக்கு பல முறை முயற்சி பண்ணினா தான் இவங்களால் ஓரளவுக்கு வெற்றி காண முடியும். அதுபோல் ஒரு சிலர் ஒரு சிலருக்கு பிரயாணங்களில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். ஆனால் நிறைய பிரயாணங்களை விரும்புவாங்க. குறிப்பாக ரயில் ட்ராவல்லாம் அதிகமாக பண்ணுவாங்க. சனி நாலாம் இடமான கடகத்தில் இருக்கும்போது தாயார் வழி சொந்தங்களோட அடிக்கடி பிரச்சனைகளும், இவங்களுக்கும் இவங்களுடைய தாய்க்கும் பெரிய அளவுக்கு உறவுகள் இருக்காது. சொத்துக்களையும் அடிக்கடி வீண் வீணாக்கக்கூடிய சூழல் இருக்கும். இப்போது அப்பா அம்மா வந்து சேர்த்து வச்ச சொத்துக்களை இவங்க தண்ணி போல் கரைப்பாங்க. அதுபோல் இவங்க இருக்கக்கூடிய வண்டி, இவங்க வச்சுருக்கக்கூடிய வீடெல்லாம் அடிக்கடி பழுதாகக்கூடிய சூழலும், எதையுமே இவங்களால் ரொம்ப நாள் ரீட்டைன் பண்ண முடியாது. ஆனால் இவங்களுக்கு செகண்டரி பர்ச்சேஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஒருவர் பயன்படுத்தின வெஹிக்கிள் அதை வந்து செகண்டரி மார்க்கெட்டில் வாங்குறது, செகண்ட் சேல்ஸ்லாம் இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போது புதிய வீடு பர்ச்சேஸ் பண்ணுறதை விட ஆல்ரெடி ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ண வீட்டை இவங்க வந்து அதை இரண்டாம் தரமாக வா போய் வாங்குறது இவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தரும். அதுபோல் ஒரு வண்டி யாரோ யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதை கொஞ்சம் கம்மி விலைக்கு வாங்குறது, அதை வந்து பழுது பார்த்து யூஸ் பண்ணுறது வந்து இவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை தரும். சனி ஐந்தாம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது அரசாங்க பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். கவர்மெண்ட்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு கைது, ஜெயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். பிள்ளைகளால் பெரிய சப்போர்ட் இருக்காது. குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சியிலெல்லாம் அடிக்கடி தோல்வி அடையக்கூடிய சூழலும் இருக்கும். ஆனால் ஆன்மீக பிரயாணம் சிற சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நல்ல யோககரமாக இருக்கும். சனி ஆறாம் இடமான கன்னியில் இருக்கும்போது இவங்க கடனில் இருந்து ஈஸியாக தப்பிச்சிடுவாங்க. நிறைய பேர்கிட்ட கடன் வாங்குவாங்க, ஆனால் யார்கிட்டையுமே திருப்பி கொடுக்க மாட்டாங்க. கடன் கேட்டு வந்தால் கூட இவங்களால் ஈஸியாக சமாளித்து அவங்கள விட்டேருந்து வெளியில் போக முடியும். இப்போ இவங்கள விட இவங்களுக்கு கடன் கொடுத்தவங்க அதிகமாக பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. அதுபோல் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிரிகளால் இவங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஓரளவுக்கு இவங்களுக்கு நன்மையை கொடுத்துருவாருன்னே சொல்லலாம். சனி ஏழாம் இடமான துலாம்ங்கிற இடத்துல திக்பலத்தோடு இருக்கும்போது தாமத திருமணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவி கூட அடிக்கடி கருத்து வேறுபாடும் பிரச்சனைகளும் மேலோங்கக்கூடிய சூழல் இருக்கும். தன்னுடைய ஆப்போனண்ட் கிட்ட அடிக்கடி சந்தேகப்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய சூழல், ஒரு சிலருக்கு தேவையற்ற சகவாசங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். சனி எட்டாம் இடமான விருச்சிகத்தில் இருக்கும்போது அடிக்கடி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகக்கூடிய சூழல், விபத்துக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். தேவையற்ற வீண் விரயங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு லாட்ரி டிக்கெட்டில் பைசா போட்டே அவங்கள வந்து சொத்தை அழிச்சிடுவாங்க. அதுபோல் ஒரு சிலர் ரேஸ், கேம்பிளிங் இதில் வந்து பெரிய தொகையை வந்து இழக்கக்கூடிய சூழல். நல்ல ஒரு பொருளாதார வசதிகளோடு இருக்கிறவங்க கூட ரொம்ப குறுகிய காலத்தில் ரொம்ப ஏழ்மை நிலைக்கு போகிறதே வந்து இந்த சனி தசை நடக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான தனுசுல சனி இருக்கும்போது ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய சிறப்பான யோகங்கள் இருக்கும். குறிப்பாக ஒரு சிலருக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோவில் திருப்பணிகள் இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு கோவில் கட்டக்கூடிய சூழ்நிலையோ தான தர்மங்கள் பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். குறிப்பாக சனி தசை இவங்களுக்கு நல்ல யோககரமாக இருக்கும். பட்டிமன்ற பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அமைப்பு அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட சனி தசையில் ஓரளவுக்கு தெய்வ நம்பிக்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலையும், குடும்ப தெய்வம் குலதெய்வத்தை வழிபடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமைய சான்ஸ் இருக்குது. சனி பத்தாம் இடமான மகரத்தில் இருக்கும்போது வேலையில் ஓரளவுக்கு யோகம் இருக்கும். ஒரு வேலையை விட்டால் கூட இன்னொரு வேலை கிடைக்கும். டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கான பர்சனாக இருப்பாங்க. அதாவது ஒரு முதலாளியாக இருக்கிறத விட தொழிலாளியாக வேலை செய்கிறதுல இவங்க அதிக விருப்பம் காட்டுவாங்க. பெரும்பாலான ஃபேக்ட்ரிஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ், பெரிய ஆயில் ஃபீல்டு ரிஃபைனரிஸ்லாம் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட அமைப்பு இருக்க சான்ஸ் இருக்குது. பெண்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்புக்கெல்லாம் இருக்கும். குறிப்பாக டெய்லரிங் ஜாப்ஸ் பண்ணுறவங்க, அதுபோல் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் வேலை பண்ணுறவங்க, அதுபோல் கடைகளில் சேல்ஸ் பண்ணக்கூடிய சேல்ஸ் கேர்ளாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட அமைப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா கடையில் வேலை செய்யக்கூடிய பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வேலை பண்ணுவாங்க. அதிக வேலை சுமை, ஆனால் குறைஞ்ச சம்பளம். இதுதான் இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கக்கூடிய சில சூழ்நிலை இருக்கும். சனி பதினோராம் இடமான கும்பத்தில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு தேவையற்ற பழக்க வழக்கங்கள்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு மறுமணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும், ஒரு கல்யாணமானால் கூட அவங்க அவங்கள விட்டுட்டு இன்னொருத்தரோட தேடி போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதுபோல் முதியர்களால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இவங்களுக்கு முதியர்களுக்கும் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக அவங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கூட கருத்து வேறுபாடு ஏற்படுறது. அதுபோல் தந்தையார் தந்தையார் வழி சொந்தங்கள்லையும் பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். லாபம் பெருசாக இருக்காது. என்னதான் லாபம் கிடைச்சாலும் அது விரயமாயிடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சம்பாதிச்சுட்டு வரும்போதே பார்த்தோன்னா பணம் தொலைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சில பேர் பார்த்தோன்னா நிறைய சம்பாதிப்பாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. ஆனால் அதை போய் குடிச்சே அழிச்சிடுவாங்க. அப்படி கிடைக்கிற சம்பளமே பத்து நாளில் செலவாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு அதிகமாக ஏற்படும்.
சனி மீனத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வெளிநாடு பிரயாணம்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்டான எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு யோககரமாக இருக்கும். ஆலய திருப்பணிகளுக்காக நிறைய இடங்களுக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். பெண்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உழவார பணிகள்லாம் அடிக்கடி கிடைக்கும். இப்போ நிறைய கோவிலுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுவாங்க, அங்கெல்லாம் போய் உழவார பணிகள்லாம் செய்வாங்க. இப்போ இடமாற்றம், ஒரு இடம் விட்டு இடம் அடிக்கடி போயிட்டு வருது, திருப்பணி திருப்பணிகள்லாம் நிறைய செய்கிறது. அதுபோல் ஒரு சிலர் பார்த்தோன்னா முதியோர் இல்லங்களுக்கு போயிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, சமையல் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஃபுட்டு நிறைய ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம், அதுவும் சேரிட்டி சம்மந்தப்பட்ட இருக்கிறதெல்லாம் நல்ல யோககரமாக இருக்கும். அதுபோல் ஒரு சிலருக்கு சனி தசையில் வேறு ஒரு இடம் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையோ, வேலை விஷயமாவோ, இல்லை தன்னுடைய சொந்தங்களை பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் கடல் தாண்டி போகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமைய சான்ஸ் இருக்குது. அதே போல் ஒரு சிலர் குலதெய்வ வழிபாட்டுக்காக வெளிநாட்டில் இருந்தால் கூட இந்தியாவுக்கு வரக்கூடிய அமைப்போ, இந்தியாவில் இருந்தால் வேறு ஒரு நாட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இப்போது மேஷ லக்னத்தை அடிப்படையாக வச்சு சனி ஒவ்வொரு வீட்லேயும் இருந்தால் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறத பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் ரிஷப லக்னத்தை அடிப்படையாக வச்சு சனி எப்படிப்பட்ட யோகத்தை தருவாருன்னு பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.